Ekambareswarar கோவில். இந்த கோவில்ல நடக்க போற கும்பாபிஷேகம் பற்றியும் இந்த கோவிலுடைய சிறப்பம்சங்கள் பற்றியும் இந்த காணொளியில பார்க்கலாம்.
ஓம் நம சிவாய.
Ekambareswarar கோவில். இந்த கோவில் காஞ்சிபுரம் மாவட்டத்துல அமைஞ்சிருக்குங்க. பஞ்சபூத ஸ்தலங்கள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்தலம் பஞ்சபூதங்கள்ல ஒன்றான நிலத்தை வந்து குறிக்குது.
ஓங்காரநாதனே நம சிவாய. ஓங்காரநாதனே நம சிவாய. உலகாளு
இந்த கோவிலுடைய முக்கிய கடவுளான சிவபெருமான் ஏகாம்பரேஸ்வரர் அப்படிங்கிற பெயராலும் அம்பிகை காமாட்சி அம்மன் அப்படிங்கிற பெயராலும் அழைக்கப்படுறாங்க.
உலகாளு ஈசனே நம சிவாய. கருணாகரூபனே நம சிவாய. திருநீரின் வாசனே நம சிவாய. கற்பூர ஜோதியே நம சிவாய. மரகதமூர்த்தியே நம சிவாய.
மேலும் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிவபெருமான பிருத்விலிங்கம் அப்படின்னுமே வந்து அழைக்கிறாங்க. மேலும் இந்த சிவபெருமான் மண்ணால ஆனவருங்க. இதனாலதான் சுயம்பு அப்படின்னுமே வந்து அழைக்கிறாங்க.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஆருத்ரமூர்த்தியே நம சிவாய. பௌர்ணமி முழுவடிவே நம சிவாய. ஆருத்ரமூர்த்தியே நம சிவாய. பௌர்ணமி முழுவடிவே நம சிவாய. பிரதோஷநாதனே நம சிவாய. ரிஷபவாகனனே நம சிவாய. திரிசூலதாரியே நம சிவாய. உடுக்கையின் ஒளி வடிவே நம சிவாய. சாம்பல் வடிவழகே நம சிவாய. ருத்ர தாண்டவனே நம சிவாய.
மேலும் இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் நடப்பது கிடையாதுங்க. மாற்றாக லிங்க வடிவத்துல இருக்கக்கூடிய ஆவுடையாருக்கு அபிஷேகங்கள் நடைபெறுது. மேலும் ஒவ்வொரு கோவிலுக்குமே ஸ்தல விருட்சம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கும். அந்த வகையில இந்த கோவில்ல ஸ்தல விருட்சம் அப்படின்னு போற்றப்படுறது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாமரம்ங்க. இந்த மாமரத்துல நான்கு கிளைகள் இருக்கு. வெவ்வேறு காலங்கள்ல இந்த மாமரத்துல இருக்கக்கூடிய நான்கு கிளைகள்லயுமே நான்கு விதமான மாம்பழங்கள் உருவாகும் அப்படிங்கிறது தாங்க இந்த மரத்துடைய தனிச்சிறப்பு.
நம சிவாய. ஓங்காரநாதனே நம சிவாய. உலகாளும் ஈசனே நம சிவாய. ஓங்காரநாதனே நம சிவாய. உலகாளும் ஈசனே நம சிவாய. கருணாகரூபனே நம சிவாய. திருநீரின் வாசனே நம சிவாய. கற்பூர ஜோதியே நம சிவாய. மரகதமூர்த்தியே நம சிவாய. மங்கள ஒளி விளக்கே நம சிவாய. ஜோதி பிரகாசனே நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஆருத்ரமூர்த்தியே நம சிவாய. பௌர்ணமி முழுவடிவே நம சிவாய. ஆருத்ரமூர்த்தியே நம சிவாய. பௌர்ணமி முழுவடிவே நம சிவாய. பிரதோஷநாதனே நம சிவாய. ரிஷபவாகனனே நம சிவாய. திரிசூலதாரியே நம சிவாய. உடுக்கையின் ஒளி வடிவே நம சிவாய. சாம்பல் வடி
இந்த ஸ்தலத்துடைய தல வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது பார்வதி திருக்கைலாயத்துல சிவபெருமானுடைய கண்களை விளையாட்டா வந்து மூடுறாங்க. இதனால உலகம் இருள்ல வந்து மூழ்குது. சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து உலகத்துக்கு வெளிச்சம் தராரு. இந்த தவறால பார்வதியை பூலோகத்திற்கு சென்று தன்னை நோக்கி தவம் இருக்க சொல்றாரு சிவபெருமான். பார்வதியும் காஞ்சிபுரத்துல கம்பா நதிக்கரையில ஒரு மாமரத்துக்கு அடியில தான் மணலிங்கம் செய்து பூஜை செய்யறாங்க. பார்வதியோட இந்த தவத்தை உலகிற்கு அறிய செய்யதான் சிவபெருமான் கம்பா நதியில வெள்ளத்தை உண்டாக்குறாரு. பார்வதி தன்னுடைய மணலிங்கத்தை வெள்ளம் அடிச்சு செல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கட்டி அணைக்கிறாங்க. உடனே சிவபெருமான் அந்த மரத்துக்கு அடியில தோன்றி பார்வதிக்கு அருள் புரிந்து இரண்டு படி நெல்லை கொடுத்து காமாட்சி என்ற பெயர்ல காமகோட்டத்துல முப்பத்தி இரண்டு அறங்களை செய்ய பணித்தாரு.
இளநீரின் பிரியனே நம சிவாய. அன்னாபிஷேகமே நம சிவாய. பன்னீரின் வாசனே நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ருத்ராட்சரூபனே நம சிவாய. வில்வ இலையோகனே நம சிவாய. ருத்ராட்சரூபனே நம சிவாய. வில்வ இலையோகனே நம சிவாய. நீலகண்டநாதரே நம சிவாய. நெற்றிக்கண் ரூபனே நம சிவாய. காசியின் ராஜனே நம சிவாய. காசினியை காப்பவனே நம சிவாய. வாசியோக
பார்வதி வழிபட்ட மணலிங்கம் தான் பிருத்விலிங்கம். அந்த மாமரம் தான் ஸ்தல விருட்சம். காமகோட்டி தான் காமாட்சி அம்மன் கோவில். பார்வதி கட்டி தழுவியதால இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை தழுவ குழைந்தார் அப்படின்னுமே வந்து அழைக்கிறாங்க. இப்ப இந்த ஸ்தலத்துல நிறைய முக்கியமான திருவிழாக்கள் அப்படிங்கிறது இருக்குங்க.
ஐம்பூத அரசனே நம சிவாய. ஐந்தொழில் அதிபதியே நம சிவாய. ஐம்பூத அரசனே நம சிவாய. ஐந்தொழில் அதிபதியே நம சிவாய. ஐந்து சபையாளும் நம சிவாய. ஐங்கரனப்பனே நம சிவாய. அருணாச்சலேஸ்வரனே நம சிவாய. மயிலைஈஸ்வரனே நம சிவாய. கைலை மலையாளும் நம சிவாய. சிதம்பர ரகசியமே நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நால்வரின் திருப்புகழே நம சிவாய. நாயன்மார் குருவடிவே நம சிவாய. நால்வரின் திருப்புகழே நம சிவாய. நாயன்மார் குருவடிவே நம சிவாய. சைவத்தின் முதல் பொருளே நம சிவாய. செந்தமிழ் கீர்த்தியே நம சிவாய. சன்மார்க்க சங்கமனே நம சிவாய. சடைமுடி பிறை
இந்த ஸ்தலத்துல நிறைய சிறப்பு பூஜைகள் அப்படிங்கிறது வந்து நடைபெறுங்க. இந்த கோவில்ல தினமும் ஆறு கால பூஜை வந்து நடைபெறுது. மேலும் ஆனி திருமஞ்சனம், ஆடி கிருத்திகை, ஆவணி மூலம், நவராத்திரி, பங்குனி உத்திரம், சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம் போன்ற விழாக்களுமே இந்த ஸ்தலத்துல நடைபெறுது. இப்போ இந்த ஸ்தலத்துல டிசம்பர் மாதம் வந்து எட்டாம் தேதி அன்னைக்கு கும்பாபிஷேகம் வந்து செய்ய இருக்கு. இதையொட்டி வந்து பாலாயம் வந்து நடைபெற்றிருக்கு. ஸோ பாலாயம்னா நிறைய பேருக்கு வந்து என்னன்னு தெரிஞ்சிருக்காது. பாலாயம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி கோவில் வந்து புதுப்பிக்க போறதுக்கு முன்னாடி மூலவருக்கு வந்து தினமும் பூஜையெல்லாம் செய்யணும் இல்லையா? ஸோ அந்த பூஜையெல்லாம் வந்து மூலவரை வந்து கருவறையிலேருந்து எடுத்துட்டு வந்து கலசங்கள் இதெல்லாம் வச்சு யாகம்லாம் வர வளர்த்து பூஜை அப்படிங்கிறது செய்வாங்க. ஸோ இதுதான் வந்து பாலாயம். இந்த பாலாயம் அப்படிங்கிறது வந்து இப்போ சிறப்பாக இந்த ஸ்தலத்தில் வந்து நடந்திருக்கு. டிசம்பர் எட்டாம் தேதி கும்பாபிஷேகமும் நடக்க இருக்கு. இந்த கோவிலை வந்து வழிபடுறதுனால நிறைய நல்லதுகள் வந்து நடைபெறுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உடல் நலத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதுவுமே சரியாகும். கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னாலுமே இந்த ஸ்தலம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சிறப்பான ஸ்தலமா இருக்கு.
நம சிவாய. எல்லாருக்கும் அருள் புரிவாய் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.